Hello, praise the Lord. இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கான ஒரு வார்த்தை ஏசாயா 14:24 ஒரு அற்புதமான தீர்க்க தரிசன வார்த்தை. தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக செய்ய போகும் மேன்மையான மகத்துவத்தை, திட்டத்தை வெளிப்படுத்துகிறார். பலனற்று சோர்ந்து போய் இந்த காரியங்கள் எப்படி ஆகுமோ, இதன் முடிவு எப்படி இருக்க போகிறது தெரியவில்லையே, வாய்க்குமா வாய்க்காதா, நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா இது கிடைக்காதா என்று கலங்கி நிற்கிற உங்களை பார்த்து கர்த்தர் தம்முடைய பேரில் ஆணையிட்டு சொல்கிறார், நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடி நிலை நிற்கும் என்கிறார். ஆம், அவருடைய நினைவுகள் உயர்ந்தவைகள், சிறந்தது. அவர் செய்ய நினைக்கிறதை யாராலும் தடுக்க முடியாது. தேவன் உங்களை குறித்து நினைத்திருக்கிற நினைவுகள், திட்டமிடப்பட்டவைகள் எல்லாமே சமாதானத்துக்கு ஏதுவானவைகள், நன்மையானவைகள். நீங்கள் அவருடைய நினைவில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கை தேவனுடைய கரத்தில். அவர் என்ன திட்டம் பண்ணி வைத்திருக்கிறாரோ அதை மட்டுமே செய்து உங்களை நடத்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.